இங்கே வந்துட்டு நீங்கள் ஒரு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லேயே ஒரு சூப்பரான ஒர்க் சாரீ வந்து நீங்கள் வாங்கிடலாம். அவ்வளோ ப்ரிட்டியாக இருந்துச்சு இந்த ஒரு கலெக்ஷன்ஸ்லாம். இதோட ப்ரைஸ் எல்லாமே நான் ஸ்க்ரீனில் வந்து போடுறேன். நீங்கள் அப்படியே பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீலாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பர்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ், ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி ஹெவியாக உங்களுக்கு வந்துட்டு ஒர்க் பண்ண சாரீஸும் வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்துட்டு கலர்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாமே நம்ம இப்போ பார்த்துட்ருக்க எல்லாமே பட்டு சாரீக்கு முன்னாடி இருக்கக்கூடிய செக்ஷனில் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். அடுத்த வீடியோவாக நம்ம சேனலில் வந்துட்டு சில்க் சாரீ வீடியோ வரப்போகுது. இந்த பொங்கலுக்கு நீங்கள் வந்து வீராஸ் கிரியேஷன்ஸில் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இங்கே வந்துட்டு இந்த ஒரு செக்ஷனில் உங்களுக்கு ரிசப்ஷன் சாரியும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து டென் கேக்கு மேலெலாம் போனீங்கன்னா வேறு லெவல் கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. நான் காமிச்சிருக்கிறது எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் வந்து காமிச்சிருக்கேன். இந்த ஒரு சாரீ ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதில் ஒரு த்ரீ டு ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருந்துச்சு. இந்த அளவுக்கு ஒர்க்கு இந்த ப்ரைஸ்க்கு கொடுக்க முடியுமானா கண்டிப்பாக வெளியில் எங்கேயுமே வாங்க முடியாது. ப்ளவுஸ் டிசைனும் வந்து உங்களுக்கு ஹெவியாகவே கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் தௌசண்ட் நைன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு ரொம்ப ப்ரிட்டியான ஒரு கலெக்ஷன்ஸ், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் நிறைய கலர்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. த்ரீ டு ஃபோர் கலர்ஸ். அதில் ஒரு கலர் தான் இந்த ஒரு டார்க் க்ரீன் கலர். நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய கலர்ஸையும் நான் வந்து காமிச்சிடுறேன். நெக்ஸ்ட் வந்துட்டு எம்ப்ராய்டரி பண்ண மாதிரி சாரீ தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ரொம்ப ஹெவியாக இருக்க மாதிரி தெரியுது டிசைன். ஆனால் வெயிட் பார்த்தோன்னா ரொம்பவே லெஸ் வெயிட்டில் தான் வந்து இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே இந்த பொங்கலுக்கு வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இதில் கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. எல்லாத்துலேயுமே ஒன்று ரெண்டு பீஸ் வந்து காமிச்சிருக்கேன். நம்ம சேனலில் கூட நம்ம வந்து அஸ்வி புட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு சாரீ வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா கூட டெய்லி டெய்லி சாரீஸ் அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். அதில் கூட நீங்கள் வந்து சாரீஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லா விதமான சாரீஸும் நம்ம புட்டிக்லேயும் வந்து அவைலபிளாக இருக்குது. அதனால் மறக்காமல் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மந்த்து ஃபுல்லாக ஜான்வரி ஃபுல்லாக வந்துட்டு நம்ம சேனலில் கிவ்அவே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். அஞ்சு பேருக்கு வந்துட்டு சாரீ வந்து நான் கிஃப்டாக கொடுக்க போகிறேன். அதனால் அதில் நீங்கள் வின் பண்ணணும்ல, அதுக்கு என்ன ஒரு ரூல்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ ஒரு மூணு பேர்.